எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Sonalika seven fortyங்க, ஜெட்டார் இன்ஜினுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Sonalika seven forty இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இருப்பினுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. Steering normal steering, clutch single clutch, brake oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா பம்பர் ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லைங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சும் கிடையாது. வண்டியில் உங்களுக்கு இன்ஜின் கண்டிஷன் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜின் வந்து உங்களுக்கு ஜெட்டார் இன்ஜினுங்க. கீரு உங்களுக்கு சைட் கீருங்க. உங்களுக்கு பிடிஓ உங்களுக்கு seven forty five forty dual P T O option இருக்குங்க. வண்டியில் டயர் பண்ண வந்து உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ரொட்டேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. ஒன்லி ஃபுல் கேஜில் மட்டும் லைட்டாக ஓட்டியிருக்காங்க. மற்றபடி ரூட்டு மறைஞ்சு தாங்க ஃபுல்லாக ஓட்டியிருக்காங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க. Sonalika D I seven forty ஜெட்டார் engine இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. அந்த டிராக்டர் பிடிச்சிருந்தா டிராக்டர் வேணும்னா இந்த கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டி மட்டும் வண்டியோட புக்காக தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.